பிஸ்மில்லாஹிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இப்பொழுது ஒரு முக்கியமான கட்டத்தை கடந்து வந்து நிற்கிறது. இதை உச்சம் என்று சொல்லலாம். ஒரு போர் நிறுத்தத்தை அமெரிக்காவின் ஏற்பாட்டில் இஸ்ரேலிய இராணுவ அமைச்சரவை விவாதித்து கொண்டு இருக்கிறது. ஹமாஸ் போட்ட நிபந்தனைகள் கடுமையானவை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒரே அடியாக நிராகரிக்காமல் இன்னும் பேசலாம் என்ற நிலைக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், அமெரிக்கா போர் நிறுத்தத்தை விரும்புகின்ற போது இஸ்ரேல் அதை தடுக்க முடியாது. ஆனால் இதுவரை என்ன நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற போது, இது நாம் 1948 இஸ்ரேல் அமைக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து நாம் இதை பார்க்க முடியாது. 1914 முதல் உலகப் போரின் போது ஏற்பட்ட ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கும் இதர நாடுகளுக்கும் இடையே உள்ளது. நாடெங்கும் அவர்கள் குடியுரிமையற்று அலைந்து கொண்டிருந்த காலங்கள், அதை மேலை நாடுகளில் அவர்கள் அலைக்கழிக்கப்பட்ட காலங்கள் என்று சொல்வார்கள். பிறகு அவர்கள் கிலாஃபத்தின் பூமியிலேயே வந்து குடியேர்ந்த வரலாறு, இதையெல்லாம் நாம் பேசினால் ஒரு நீண்ட வரலாறாக அது போய்விடும். ஆனால் காசா பகுதியில் நடக்கின்ற இந்த யுத்தத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு இது இன்று நேற்று அல்ல, இது ஒரு நீண்ட நெடிய காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. அண்மையிலே ஹமாஸ் விட்ட அறிக்கையில் 125 வருடம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதுதான் உண்மையாக இருக்க முடியும். ஆக அந்த வரலாறை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு முன்னால், இப்பொழுது ஒரு ஒப்பந்தத்தை நாடுகின்ற இஸ்ரேல் இதற்கு முன்னால் என்னென்ன செய்தது என்பதை பார்க்கின்ற போது, 67 6 நாடுகளோடு மோதி பெரிய வெற்றியை குவித்தது. அதில் சில பகுதிகளை கையகப்படுத்தி கொண்டது. அதை இன்னும் அது விட்டு தருவதாக இல்லை. ஆனால் 2000 1987, 98, 2000 இந்த ஆண்டுகளில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் அவர்கள் நடத்திய முற்றுகையின் அடிப்படையில் இந்திஃபாதாக்கள் என்று சொல்லக்கூடிய பேரெழுச்சிகள் நடைபெற்றன. அதில் 2005 காசாவை முழுமையாக ஆட்சி செய்து கொண்டிருந்த இஸ்ரேல், அதாவது கார்ப்பரேஷன் உட்பட அதன் கைகளில் தான் இருந்தது. ஆனால் இந்த நீண்ட நாள் போராட்டத்தின் படிப்பினை பெற்ற இளைஞர்கள் ஒரு போராளிகள் குழுவை தொடங்கி அதை வளர்த்து கொண்டு இருந்தார்கள். அது இஸ்ரேலுக்கு உடைய கண்களுக்கு தெரியாமல் வளர்ந்தது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் 1982 முதல் 1987 வரை இந்த போராளி குழுக்களின் வளர்ச்சியும் எழுச்சியும் நடைபெற்ற நாட்கள். அதில்தான் ஹமாஸும் உருவாகியது. 2005 ஒரு மரண அடியை கொடுத்தார்கள். எங்கிருந்தும் எதிர்பார்க்காத இந்த அடியால் இஸ்ரேல் காசா பகுதியை விட்டு வெளியேற வேண்டியது வந்தது. அதன் பிறகுதான் ஹமாஸ் அங்கே ஆட்சியை அமைத்தது.
அதன் பிறகு உடனேயே 2006 ஒரு யுத்தத்தை தொடங்கினார்கள். அந்த யுத்தத்திலும் இந்த போராளிகள் கையில் இருந்த ஆயுதங்களை கொண்டு தாக்கி இஸ்ரேலை அதிர்ச்சிக்குள்ளாக்கினார்கள். அதிலும் அது தோல்வியைத்தான் சந்தித்தது. அதன் விளைவாக பல அதிகாரங்களை அது காசா என்ற கார்ப்பரேஷனிலிருந்து கையகப்படுத்தி கொண்டாலும் பெரும்பாலும் அவர்களுக்கு ஒரு தன்னாட்சி உரிமையை வழங்கியிருந்தது. அதன் கீழ்தான் அந்த மக்கள் தங்களை வளர்த்து கொண்டார்கள். அதன் கீழ் அவர்கள் வளர்த்து கொண்டது சொல்லுகின்ற போது அவர்கள் உண்மையிலேயே கீழேயே வளர்த்தார்கள். டனல்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பூமிக்கு கீழ் உள்ள சுரங்கப்பாதைகளை அவர்கள் வகுத்தெடுத்து கொண்டார்கள். ஆக 2009 இந்த சுரங்கப்பாதைகளை தடுக்க வேண்டும் என்று இஸ்ரேல் மேற்கொண்ட நடவடிக்கையும் தோற்றுப்போனது. அங்கேயும் அடி கொடுத்தார்கள். இது இஸ்ரேலின் தோல்வி வரலாறு என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட அது தவறு கிடையாது. அதன் பிறகு 2022 2012 ஒரு பெரிய தாக்குதலை நடத்தினார்கள். நவம்பர் 17 தொடங்கி இப்பொழுது அந்த தாக்குதல்களுக்கு பேர் வைக்க தொடங்கிவிட்டார்கள் இஸ்ரேல். பில்லர் ஆஃப் டிஃபென்ஸ், அதாவது எங்களை பாதுகாப்பது, அக்ரஷனில் இருந்து போய், அதாவது ஏரி தாக்குதல் என்பதிலிருந்து போய் அவர்கள் தங்களை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து விட்டார்கள். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம நாட்டுக்குள்ளால் ஒரு கார்ப்பரேஷன் இறக்கி அந்த கார்ப்பரேஷனுக்குள்ளால் நம்ம அவ்வளோ அநியாயத்தையும் பண்ணுறோம். நினைக்கிறவனுக்கு வீட்டையெல்லாம் இடித்து தள்ளுறோம். இளமையாக இருக்கக்கூடியவங்களெல்லாம் இவங்க ஒருவேளை நமக்கு எதிராக போராடுவார்களோ என்று நினைத்தால் அவர்களை நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் கைது செய்து சிறையிலே வைத்து சித்திரவதை செய்கிறோம். அண்டர் கிரவுண்டில் இறந்தால் அங்கேயே புதைச்சிரோம், அவங்களுக்கு சொல்கிறதில்ல. ஏராளமான மக்கள் என்ஃபோர்ஸ்டு டிஸப்பியரன்ஸ் என்று சொல்வார்கள் சர்வதேச வழக்கில். இப்போ சர்வதேசத்துக்கு தான் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லையே. நம்ம உக்ரைனில் சாகக்கூடிய மக்களையும் காப்பாற்ற முடியலை எல்லா சர்வதேச நிறுவனங்களும் நினைத்து. அதே போல் காசாவில் இறந்து கொண்டு இருக்கிற குழந்தைகளையும் தாக்க முடியல. ஆனால் சர்வதேச இதில் என்ஃபோர்ஸ்டு டிஸப்பியரன்ஸ் வந்து ஒரு அந்த நாடு பொறுப்பு ஏற்க வேண்டிய ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க திரும்ப தாக்க தொடங்கினார்கள். நவம்பரில் எங்களே நாங்கள் பாதுகாத்துக்கிறோம்னு உள்ளே போனாங்க, அடி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அதில் 42 குழந்தைகளையும் 180 பாலஸ்தீனர்களையும் கொலை செய்தார்கள். 1300 பேர் காயமடைந்தார்கள். ஆனால் ரெசிஸ்டன்ஸு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போகக்கூடிய ராக்கெட்டுகளை வளர்த்திருந்தார்கள். இதில் என்னென்னா நம்ம கவனிக்க வேண்டியது, இவர்கள் ஒவ்வொரு தடையும் அடி கிடைக்கும் போது ஐயா இது நமக்காவாது, இருக்கிற சித்திரவதைகளோடு கிடைக்கின்ற உணவை உண்டு கொண்டு வெந்தால் சாப்பிடுவோம், விதி வந்தால் சாவோம் என்று போய்கொண்டு இருந்தவர்கள் அல்ல. சின்ன சின்ன ராக்கெட்டுகளை அவர்கள் எடுத்து அந்த ராக்கெட்டுகளால் தாக்கினார்கள். அப்போ அவங்களுக்கு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு மேலே ராக்கெட்டு போகாது.
ஆனால் இப்பொழுது அவர்கள் வளர்ந்திருக்க நிலை எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், அவருடைய ராக்கெட்டுகள் எங்கே வேண்டுமானாலும் போகும், தாக்கும், 250 கிலோமீட்டருக்கு போகும் என்ற அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான வளர்ச்சி. அடுத்து ஜூலை 2014 இதே மாதிரி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டது திடீர்னு. அதுக்கு என்ன பேர் வச்சோன்னா ஆப்ரேஷன் ப்ரொடெக்டிவ் எட்ஜ். அதாவது இஸ்ரேலுக்கு எப்போ ஒரு பயம் என்னென்னா, இந்த போராளிகள் குழுக்கள் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, அவங்க எப்படியோ எங்கெல்லாமோ ட்ரைனிங் எடுக்கிறாங்க, நம்ம போலீஸ்காரன் பாரு இப்போ பிடிக்க போனால் இப்போ திருப்பி அடிக்கிறாங்க. அதனால் இஸ்ரேலை பாதுகாத்து கொள்ள வேண்டுமானால் காசாக்குள்ளால் இறங்கி முடிந்த வரைக்கும் யாரையெல்லாம் அழிக்க முடியுமோ, கைது செய்ய முடியுமோ, கொலை செய்ய முடியுமோ அது அவ்வளோத்தையும் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். இதில் என்னென்னா, நான் ஆரம்பத்தில் இந்த பதிவுகளை போடும்போது சொன்னேன், செட்டிலேர்ஸ் எல்லாம் வந்து கிரிமினல்ஸ், அவனுங்களுக்கு கையில் துப்பாக்கியை கொடுத்து சுட சொல்கிறேன். இப்போ தான் காசா பகுதியில் இருந்த செட்டிலேர்ஸ்லாம் ரெட் சீ பக்கத்தில் போயிருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் இவங்களுடைய ராக்கெட்டுகள் 8 கிலோமீட்டர்லேருந்து 10 கிலோமீட்டர் போகும் என்ற அளவுக்கு வளர்ந்தது. ஆனால் புது புது ஆயுதங்களை கண்டுபிடித்து வைத்திருந்தார்கள், அதை அங்கே பயன்படுத்தவில்லை. அதனால் அந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, அந்த யுத்தம் 51 நாள் நடந்தது. 2014 யுத்தம் 8 நாள் தான் நடந்தது. இஸ்ரேல் தான் தோத்து வெளியில் வந்தது, இஸ்ரேல் தான் சமாதானம் செய்து கொண்டது. 2014 நடந்ததில் 51 நாள் இந்த யுத்தம் தொடர்ந்தது. இந்த 51 நாள் யுத்தத்தில் 60,000 இஸ்ரேல் வந்து ஏவுகணைகளை கொண்டு தாக்கியது. இப்போ தான் இஸ்ரேல் உள்ளே போய் தாக்குறத நிறுத்தி வெளியிலேருந்து தாக்குது. ஏன்னா உள்ளே போனால் 2-3 யுத்தங்களாக நம்ம வெளியில் வர முடியலைங்கிற எண்ணத்தில் 60,000 இஸ்ரேலி ஏர் ஸ்ட்ரைக்ஸ், வான்வழி தாக்குதல். இதில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போ எதுக்கு இந்த யுத்தத்தை நடத்துகிறோம்னு சொன்னால், அவங்க வந்து அண்டர் கிரவுண்டில் வாழ தொடங்கி விட்டார்கள், அண்டர் கிரவுண்டு டனல்ஸை வந்து நாங்கள் அழிக்கிறோம்னு சொன்னாங்க. இதில் 2322 பாலஸ்தீனர்களை கொலை செய்தார்கள். 11,000 பேர் இன்ஜூர் ஆனாங்க, அதாவது காயம்பட்டார்கள். இப்போது சேதாரம் கூடுது, அவர்களுடைய வளர்ச்சி, ஆயுத வளர்ச்சி கூடுகிறது. இந்த சுரங்கப்பாதை 100 கிலோமீட்டரில் இருந்து அதுக்கு அதிகமாக போகுது. இந்த சுரங்கப்பாதையை பற்றி பயங்கர பயம் யாருக்கு? இஸ்ரேலுக்கு. நான் இப்போ சொன்னது ஜூலை 2014 தொடங்கி 51 நாள் நடந்த யுத்தம். இன்றைக்கி நடக்கிற யுத்தம் 2024. இப்போ வந்து 5 அடுக்கு மாடி, 5 அடுக்கில் சுரங்கப்பாதை இருக்கிறது. அங்கே ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு மேலே 500 கிலோமீட்டருக்கு மேலே அவங்களுடைய சுரங்கப்பாதை இருக்கிறது என்று அறியப்படுகிறது. இதில் அந்த யுத்தத்தில் இஸ்ரேல் வந்து பெரிய அளவில் பொருளாதார நஷ்டத்தை சந்தித்தது, $1 பில்லியன். அப்போ அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஆனால் அன்னையில் இருந்து தான் அமெரிக்கா அதிகமாக தங்களுக்கு மாதந்தோறும் பணம் தர வேண்டும் என்று சொல்ல அமெரிக்கா வருடந்தோறும் $3.8 பில்லியன் லட்சம் கோடிகளை அவர்களுக்கு கொடுத்தது. அடுத்தது 2019 அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு கீழே இது இருந்தது, சாலமன் ஆலயம் இருந்தது. அதனால் அதை தோண்ட போகிறோம் இன்னும் போய் சில வெடிகுண்டுகளோடு போனார்கள். இந்த போராளிகள் குழு அதை தடுத்தார்கள். இதனை த டான் ஆஃப் ஜெருசலம் என்று பெயர் வைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியது. இது நவம்பர் 12, 2019 தொடங்கி 100 நாள் நடந்தது. இந்த 100 நாள் யுத்தத்தில் அப்போ இப்போ நம்பர் ஆஃப் டேஸ்ன்னு சொல்லக்கூடிய போர் காலம் அதிகரித்து வருகிறது. 51 நாள்லேருந்து 100 நாள் வந்துட்டு இதில் 34 பாலஸ்தீனர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். 100 பேர் தான் இன்ஜூர் ஆனாங்க. ஏன்னா இது உள்ளே போய் தாக்க போனதுனால தப்பிச்சுக்கிட்டாங்க. காசா பகுதியாக இருந்தால் இது அதிகமாக இருக்கும். அதனால் ஜெருசலத்தில் அப்போ இது ஒரு பெரிய செய்தியாக இருந்தது. ஜெருசலத்துக்குள்ளே பூந்துட்டாங்க, பைத்துல் முகத்தஸை மீட்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய செய்தியாக இருந்தது. இந்த போராளிகள் குழு தான் அப்பொழுது முழுமையாக அல் அக்ஸா பள்ளிவாசல் இடிக்கப்படாமல் பாதுகாத்தது. இதெல்லாம் நம்ம இளைய சமுதாயத்தினர் தெரிந்திருக்கணும். இல்லைன்னா அது எப்போவோ முடிஞ்சு போயிருக்கு. அங்கே அல் குத்ஸ் பிரிகேடுன்னு ஒன்று இந்த ஹமாஸ் போராளிகள் உருவாக்குனாங்க. அதுக்கு பிறகு அங்கே இவன் பண்ண அநியாயத்தில் கொலை செய்யப்பட்டவர்களுடைய குழந்தைகள்லாம் சேர்ந்து என்ன செய்தது, தனித்தனி பிரிகேட்ஸில் அதுவை உருவாக்கி கொண்டது. அதனால் இன்றைக்கி 13 14 போராளி குழுக்கள் இருக்கிறது. அடுத்து அன்னைக்கும் அதுலேயும் இவங்கெல்லாம் உயிரை கொடுத்து தடுத்துட்டாங்க. நிறைய பேர் அல் அக்ஸா பள்ளிவாசல்லையே பிணமானார்கள். அல் அக்ஸா பள்ளிவாசல்லையே பிணமானார்கள். இருந்தாலும் அவர்கள் கீழே தோண்டி கோயில் இருக்கான்னு சாலமன் ஆலயம் இருக்கான்னு பார்க்குற முயற்சிக்கு பெரிய அடி கொடுத்தாங்க. சுரங்கத்தை தோண்டோன்னாங்க உடலை, அதையும் அடித்து தகர்த்தாங்க. நல்ல காலம் கொடி பிடிச்சி போராடிந்தாங்கன்னா அந்த தடவை இப்போ அது யூத சின்னங்களில் ஒன்றாக இருந்திருக்கும். உயிரை கொடுத்து தடுத்தார்கள். நான் அதை பல மேடைகளில் பேசியிருக்கிறேன். விரிவாக வைகரையில் கட்டுரையை போட்டிருக்கேன். உடனே உடலை அடுத்த 2021 தொடங்கிட்டான். இதுக்கு பேர் கார்டியன் ஆஃப் வால்ஸ், அதாவது இவங்களுடைய வெயிலி வால், அழுகை சுவர் இருக்கு பாருங்கள். அதில் தான் உமர் அல்லா தாலா இவங்களுக்கு நீங்கள் 3 நாள் உங்களுடைய பூஜா புனஸ்காரங்களை வழிபாடுகளை நடத்தி கொள்ளலாம் என்று உரிமை கொடுத்தார்கள். அதை நாங்கள் பாதுகாக்க போகிறோம்னு போனான். ஏன்னா 2019 அடி வாங்கின அடியில் இனிமேல் நம்ம ஜெருசலத்துக்கு உள்ளே போக முடியுமாங்கிற எண்ணம் வந்துட்டு. ஏன்னா அவங்க காசா பகுதியில் தான் போராளிகள் குழுக்களோட எதிர்ப்பை எதிர்பார்த்தாங்களே தவிர ஜெருசலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு எதிர்ப்பு நமக்கு வரும்னு எதிர்பார்க்கல. அது முழுக்க முழுக்க மக்கள் இயக்கம். ஆனால் அவர்கள் பள்ளிவாசலை நிரப்பி விட்டார்கள். மரணமானவங்கெல்லாம் இங்கேயே மரணமாக, ஏன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அந்தஸ்து இருக்குது. அல் அக்ஸா பள்ளிவாசலை சுற்றி நீங்கள் மரணமடைந்தால் சொர்க்கம் முதலில் எழுப்பப்படுவீர்கள் கேள்வி கணக்கு நாள்கள் என்பது சில நபிமொழிகள் நமக்கு உறுதி செய்பவை. அதனால் அந்த நாளில் ஜெருசலத்திலேயே 100 ராக்கெட்டு அடித்தாங்க. யார்?
நம்மளுடைய போராளிகள். இப்போ இவங்க ராக்கெட் எண்ணிக்கை கூடி போச்சு, அதனுடைய வேகமும் கூடி போச்சு. இதனிடையே தான் அல் ஆயாஸ் என்ற ஒரு போராளி இந்த ராக்கெட் சிஸ்டத்தை டெவலப் பண்ணி கொடுத்த ஆளை டார்கெட் பண்ணி கொலை செய்தாங்க. அவருக்கு பேரில் இன்னைக்கு ராக்கெட் வச்சுருக்காங்க. அது மட்டும்தான் 250 கிலோமீட்டர் தாண்டி டெல் அவிவையும் தாண்டி போகுங்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ அதுக்கு மேலே வந்துட்டு வளர்ந்துக்கிட்டாங்க. நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இஸ்ரேலு, அமெரிக்கா, ஐக்கிய ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து தனக்கு தன்னுடைய ஆயுதத்தை வளர்த்து கொள்கிறது, ஃபேக்ட்ரிஸை வச்சுக்கிடுது. 5 பைசாவுக்கு அவன் முதலீடு கிடையாது, எல்லாம் இந்த வெளிநாட்டு காரங்க கொண்டு போடக்கூடிய பணம். எப்படியாவது இஸ்ரேலை அங்கே தக்க வைக்கணும்னு. ஆனால் அதுக்கு எதிராக அந்த போராளிகள் குழுக்கு யாரும் கிடையாது, யாரும் உதவி செய்ய கிடையாது. வரலாற்றில் முதலாக அவர்களுக்காக போராடுகின்ற, ஆயுதத்தை தூங்கி போராடுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நாம் நம் கண்ணுக்கு முன்னால் அக்டோபர் 7, 2023க்கு பின்னால் பார்த்து கொண்டு இருக்கிறோம். தனிச்சு தான் போராடினாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்க அரபு நாடுகளுக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துகிட்டு இருந்து, நம்ம இஸ்ரேலோட மோதி தோத்துட்டோம், ஆனால் இங்கே ஒரு போராளி குழு போராடி ஷஹீதாகி கொண்டிருக்கிறார்கள், வீர மரணத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள், அப்பாவிகள் மீது குண்டுகள் போடப்படுகிறது, ஆனால் நம்ம ஒன்றும் செய்யாமல் இருக்கிறோமே, ஒரு குற்ற உணர்வு இருந்தது. அதையெல்லாம் இப்போ அந்த குற்ற உணர்வை இப்பொழுது தீர்த்து கொண்டார்கள். அப்போ கார்டியன் வால்ஸ் இதுலேயும் இஸ்ரேல் தான் பின்ன வந்தது. இஸ்ரேல் விட்டுட்டு வெளியில் போச்சு. கீழே சாலமன் ஆலயம் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் வந்து ஒரு படத்தை போட்டு ஒரு படத்தை காட்டி இதை நாங்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலை இடித்து விட்டு அந்த இடத்துல கெட்டுவோம்னு சொல்லி காட்டினாங்க. அந்த படம் உட்பட, வரைபடம் உட்பட நாங்கள் வந்து எங்களுடைய பத்திரிகையில் அப்பொழுது வெளியிட்டிருந்தோம். அடுத்தது செட்லர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த செட்லர்ஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய கிரிமினல்ஸ். திடீர்னு காசா பகுதிக்குள்ளால் உட்காந்து கண்ணில் கண்டவன்லாம் சுட்டான். வெஸ்ட் பேங்குன்னு சொல்லக்கூடிய மேற்கு கடையில் கடற்கரையில் கண்டவனெல்லாம் சுட்டான். அதே மாதிரி ஜெருசலத்தில் இதற்கு முன்னால் உள்ள பதிவில் சொன்னேன், அங்கே உள்ள national security minister Ben Gvir ஒரு நேஷ்னல் கார்டுன்னு ஒரு படையை வச்சுருக்கான். அதுக்கு வேலையே இந்த அல் அக்ஸாவை சுற்றி சுற்றி அடிக்கடி ஆக்கிரமிக்கிறதான். இதில் இந்த போராளிகள் குழு, இப்போ இந்த போராளிகள் குழு எல்லா இடமும் வந்துட்டு, எங்கெல்லாம் வந்துட்டுன்னா நம்மளுடைய ஜெருசலத்தில் வந்துட்டு, வெஸ்ட் பேங்கில் வந்துட்டு, இன்னும் இது போன்ற எல்லா இடங்களிலும் இந்த போராளிகள் குழுக்கள் வந்து விட்டன. அதனால் எல்லா இடமும் தாக்குதல் ஆரம்பித்தாங்க. ஹமாஸ் மட்டும் அந்த ஏரியாவில் இருந்து 4000 ராக்கெட்டுகளாக அடிச்சு இப்போ அவங்க மேலே வந்துட்டாங்க. 4000 100 200ன்னு இருந்து 4000 ராக்கெட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்து 2021 இந்த யுத்தத்தில் ஹமாஸ் போராளிகள் தங்களுடைய ஏவுகணைகள் Jerusalem, Tel Aviv, West Bank வரையும் பாய முடியும் என்பதை காட்டினார்கள். அதில் 12 இஸ்ரேலியர்கள் இறந்தார்கள், 330 பேர் காயம்பட்டார்கள். அடுத்தது பாலஸ்தீனில் 250 அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டார்கள், 5000 பேர் காயமடைந்தார்கள். பல அப்போ தான் ஆரம்பிக்கிறான். முதல்ல வீடுகள் மீது குண்டு போடு. நம்ம அந்த படங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம். பெரிய பெரிய குண்டுகள்லாம் ஒன்றா வீடுகள்லாம் டாமியல் டமியல்னு போகும். இப்போ இந்த 2009 அதுக்கு பிறகு அல் ஜசீரானுடைய கரஸ்பாண்டன்ஸு இஸ்ரேல்லையே இருந்தாங்க. அதனால் இஸ்ரேலில் என்னென்ன நடக்குதுங்கிறத சொன்னாங்க. இந்த போராளிகள் அடித்த அடியில் 2 இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், நூற்றுக்கணக்கான கம்பெனிகள் இருந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் தாக்கப்பட்டது. இஸ்ரேலுடைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஏரில் சொரோன் ஏர்போர்ட் வந்து தாக்கப்பட்டது. அதில் அரண்டு போயிட்டான். இப்போ டனல்ஸ் வந்து எங்கே வரைக்கும் போயிட்டுன்னா இஸ்ரேலுக்குள்ளாலே போயிட்டுது. அங்கே இறங்கி மேலே நீங்கள் நாங்கள் எங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு போச்சு. மக்களெல்லாம் பீதி வயப்பட்டு ஒரே இடத்துல இருந்தாங்க. 2019 நான் சொல்லும்போது நீங்கள் ஒன்றும் மனசில் வச்சுக்கணும். 2019 21 நமக்கு கொரோனா காலம். இந்த கொரோனா காலத்தில் இந்த இஸ்ரவேலர்கள்லாம் பயந்து போய் ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருந்த கூடாரங்களில் தங்கி இருந்தாங்க. அப்போது முஜாஹிதுகள், நம்ம போராளிகள் ஒரு ஃபத்வா கேட்டாங்க. இப்போ உயிருக்கு பயந்து தப்பிச்சு போய் இருக்காங்களா, அவங்கள ஒரே அடியாக அடித்தா இஸ்ரேலில் காலி ஆயிரும்னு. ஆனால் உலமாக்கள் அந்த ஃபத்வாவை கொடுக்கல. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ இஸ்ரேல் ஒரு ரிக்வஸ்ட்டை வைக்குது, உங்களுடைய தாக்குதல் அதிகமாகிறதுனால எங்களுடைய மக்களெல்லாம் ஒரே இடத்துல வந்து குழுமி கொரோனா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகுது, கொஞ்சம் தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் பின்ன போங்க அப்படின்னாங்க. தாக்குதலை நடத்துகிறோம், பின்ன போகிறதெல்லாம் இல்லை, தாக்குதலை வேணால் நடத்துகிறோம், பொழைச்சிட்டு போன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி 28,000 கிட்ட நெருங்குது அப்பாவி மக்களுடைய உயிர் போனது. அது காயம்பட்டவர்கள் 67,000 தாண்டிட்டாங்க. அன்னைக்கு நினச்சிருந்தால் 4 இஸ்ரேல் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் ஏற்கனவே அங்கே அடித்தே தான். அப்போ தான் இவர் இந்த அயன் டோமெல்லாம் கொண்டு வரார். 2019 காலத்தில் தான் அயன் டோமை கொண்டு வந்து பெருசாக சாதிச்சுட்டாரு ஐபின்னாங்க. ஆனால் அந்த அயன் டோமை அந்த யுத்தத்திலேயே ஏமாற்ற தொடங்கிட்டாங்க. அயன் டோமை தாண்டி அங்கே போய் உளுந்தது. அயன் டோம் தடுத்துட்டு தடுத்துட்டுன்னு மக்களை ஏமாற்ற முடியலை. மக்கள் ஒரு பரிதாபமான நிலைக்கு இருந்தார்கள். வரலாற்றில் வரையிட்டு காட்டப்பட வேண்டிய சம்பவம் என்னவென்று சொன்னால், அந்த கொரோனா காலத்தில் இன்றைக்கு இஸ்ரேலை போல ஒரு மனநிலையை வளர்த்து கொண்டு தாக்கி இருந்தால் அவர்கள் எல்லோரும் அழிந்து போயிருப்பார்கள். அதற்கு பிறகு 2022 உடனே ஆரம்பித்தான். ட்ரூ ஆப்ரேஷன் ட்ரூ டான்னு நாங்கள் இதோட எல்லாத்தையுமே முடிச்சிருவோன்னு போனால் அங்கேயும் ஒன்றும் செய்ய முடியலை. ஆனால் போராளிகள் குழு 12 குழுக்களாக உருவெடுத்து 12 பேரும் தனித்தனியாக ரிசர்ச் பண்ணி அடிக்க ஆரம்பித்தாங்க. கடைசியில் கத்தர் அவன் இவன் எல்லாருடைய காலிலையும் விழுந்து ஐக்கிய நாடுகள் சபையும் வந்து அவனை காப்பாற்றி விட்டது. இப்போ 2023 அந்த யுத்தம் நடந்து அதே நிலைக்கு வந்த மாதிரி எனக்கு தெரிகிறது. அதனால் இந்த முந்தைய வரலாறுலெல்லாம் கிழிச்சது ஒன்றுமில்லை. அப்பாவி சகோதரம் சகோதரிகளும் நிறைய காயம்பட்டிருக்காங்க, நிறைய போயிருக்காங்க. ஆனால் இந்த போராளி குழு வெல்ல முடியாதவர்கள், ஒரு ஹாஸ்டேஜ் கூட உன்னால் மீட்க முடியாதவர்கள் என்பதை காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு ஹிந்து பத்திரிகை போடுகிறது, அழைத்து செல்லப்பட்டவ ஒரு 100 பேரை காப்பாற்றுவாங்கன்னு. ஏற்கனவே அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸ் சொன்னதாக அவங்கள்ட்ட சொன்னேன், 136 பேரில் இந்த இஸ்ரேலே 32 பேரை கொண்டுட்டேன். அப்போ 104 பேர் தான் இருப்பாங்க. இன்றைக்குள்ள பத்திரிகையில் அந்த 100 பேரை மீட்கிற வேலை தான் இருக்கேன்னு. இனிமேல் அந்த 100 பேரையும் கொண்டுட்டா அவனுக்கு அந்த ஹாஸ்டேஜ் இஷ்யூ தானே தீர்ந்து போயிடும், அவனே போய் கொண்டுருவான். அந்த மாதிரி இந்த யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் குறுகிய வரலாறு சரண்டரான வரலாறாக இருக்கிறது என்பதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இணைந்திருங்கள், அதிகமான தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.